தமிழக வெற்றிக் கழகத்தை தொடங்கியிருக்கும் விஜய் முழுநேர அரசியல்வாதியாக மாறியிருக்கிறார். முதல் மாநில மாநாடு, கட்சியின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா, கட்சியின் பொதுக்குழு கூட்டம் என தான் ஏறும் அத்தனை மேடைகளிலும் தமிழ்நாட்டின் ஆளுங்கட்சியான திமுகவை சகட்டுமேனிக்கு வெளுத்து வாங்குகிறார். சமீபத்தில் கூட முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று நேரடியாக விமர்சனம் செய்தது திமுகவினரிடையே பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதற்கு பலரும் அவருக்கு தங்களது பதிலை கொடுத்து வருகிறார்கள். இப்படிப்பட்ட நிலையில் நடிகரும் திமுக ஆதரவாளருமான போஸ் வெங்கட் விஜயை கடுமையாக விமர்சனம் செய்து பேசியிருக்கிறார். விஜய் அரசியலுக்கு வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்டதை போல் அவர் அரசியலுக்கு வந்திருக்கிறார். தமிழக வெற்றிக் கழகம் என்கிற கட்சியை தொடங்கியிருக்கும் அவர் இன்னும் ஒரே ஒரு படத்தில் மட்டுமே நடிக்கவிருக்கிறார். அந்த படத்திற்கு ஜனநாயகன் என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. ஹெச் வினோத் இயக்கி வரும் அந்த படத்தின் ஷூட்டிங் விரைவில் முடிவடையவிருக்கிறது. இதற்கு பிறகு விஜயை பெரிய திரையில் காண முடியாது, அரசியல் மேடைகளில் பார்க்கலாம். எனவே கடைசி முறையாக அவர் ஜனநாயகன் படத்தில் திரையில் தோன்றுவார் என்பதால் அதனை திருவிழா போல் கொண்டாட அவரது ரசிகர்கள் முடிவெடுத்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு பக்கம் தனது கடைசி பட ஷூட்டிங், மறுபக்கம் அரசியல் மீட்டிங் என பிஸியாக இருக்கிறார் விஜய். முதலில் மாநில மாநாடு, அடுத்ததாக புத்தக வெளியீட்டு விழா மற்றும் பரந்தூர் பயணம் என அரசியல் களத்தில் பம்பரமாக சுழல ஆரம்பித்திருக்கிறார். மாநாடு முதல் பரந்தூர் பயணம் வரை திமுகவை ஓப்பனாக விமர்சனம் செய்யும் விஜய் பாஜகவையும் எதிர்த்து வருகிறார். ஆனால் திமுகவை எதிர்ப்பதில் இருக்கும் அவரது காத்திரம் பாஜகவிடம் இல்லை என்கிற பேச்சும் பலமாகவே எழ ஆரம்பித்திருக்கின்றன. அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை, ஆளுங்கட்சி செய்யும் தவறை எங்கள் தலைவர் சுட்டிக்காட்டுகிறார், அவ்வளவுதான் என்று தவெகவினர் கூறுகிறார்கள். அண்மையில் அந்த கட்சியின் இரண்டாவது ஆண்டு தொடக்க விழா நடந்தது. அதில் பேசிய அவர், நிதி கொடுக்க வேண்டியது ஒன்றிய அரசின் கடமை, பெற வேண்டியது இவர்களின் உரிமை. ஆனால் அதை செய்யாமல் இரண்டு பேரும் ட்விட்டரில் ஹேஷ்டேக் போட்டு விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இடையில் நம்ம பசங்க வேற TVK for TN என்று ஹேஷ்டேக் போட்டு சம்பவம் செய்துவிட்டு வந்தார்கள். முன்பெல்லாம் பண்ணையார்கள் பதவியில் இருந்தார்கள், இப்போது பதவியில் இருப்பவர்கள் பண்ணையாராகிவிட்டார்கள் என பல விஷயங்களை 20 நிமிடங்கள் பேசினார். வழக்கம் போல இந்த பேச்சிலும் திமுகவையே அவர் மறைமுகமாக விமர்சனம் செய்தார். விஜய் இப்படி திமுகவை மறைமுகமாக விமர்சனம் செய்வதையும் கிண்டல் செய்ய ஆரம்பித்தார்கள் கட்சியினர். சூழல் இப்படி இருக்க தவெகவின் பொதுக்குழு கூட்டம் சமீபத்தில் திருவான்மியூரில் நடைபெற்றது. அதில் பேசிய விஜய், பெயரை சொல்ல பயப்படுகிறேன் என சொல்கிறார்கள். திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, பேச்சில் மட்டும் இருக்கக்கூடாது, செயலிலும் காண்பிக்க வேண்டும். ஒரு படத்தில் லியோவை காணா லியோவை காணான்னு நான் சொல்றது மாதிரி இவங்களே பெயரை சொல்ல மாற்றாரு என சொல்கிறார்கள். அதே போல் இங்கு மன்னராட்சி நடந்து கொண்டிருக்கிறது என குறிப்பிட்டிருந்தார். இதற்கு கடும் எதிர்வினையை ஆற்ற ஆரம்பித்திருக்கிறார்கள் திமுகவினர். அந்த வகையில் நடிகரும் திமுகவின் ஆதரவாளருமான போஸ் வெங்கட் நேற்று நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அப்போது மேடையை பேசிய அவர் விஜயை கடுமையாக தாக்கி பேசினார். அவர் பேசுகையில், ஆம், இங்கு மன்னராட்சி தான் நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு வரும் கூட்டமெல்லாம் இளைஞர் கூட்டம். ஏனெனில் நீங்கள் நடிகர். நீங்கள் நடிகராக இருக்கும் வரை இந்த கூட்டம் கூடும். ஆனால் நீங்கள் உங்களை எம்ஜிஆரோடு ஒப்பிட்டுக் கொள்ளாதீர்கள். நீங்கள் ஒன்றும் எம்ஜிஆர் இல்லை. அதற்கு எடுத்துக்காட்டை நானே பேசியிருக்கிறேன். சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்த சிரஞ்சீவிக்கு என்ன கொடுமை நடந்ததோ அதே கொடுமை உங்களுக்கும் நடக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். Joseph Vijay நெருப்பில் கால் வைத்து விட்டார், சூறாவளியில் தலையை விட்டு விட்டார். அவர் சரியாக பேசுகிறார் என்று பலர் சொன்னதெல்லாம் தான் இன்று மீம்ஸ்களாக வந்து கொண்டிருக்கின்றன. 14 வயதில் நீங்கள் உங்கள் தந்தையின் திரைப்படங்களை பார்த்து கொண்டிருப்பீர்கள். 16 வயதில் நாம் கதாநாயகனாக மாறினால் என்ன செய்யலாம் என்று சிந்தித்துக் கொண்டிருந்தீர்கள். அனைத்தும் உங்களை பற்றி எனக்கு தெரியும். ஏனெனில் நானும் அங்கிருந்தான் வந்திருக்கிறேன். Joseph Vijay அவர்களே, இந்த வயதில் வந்து தனக்கு திமுக தான் போட்டி என்று சொல்கிறீர்கள். அதெல்லாம் எந்த வகையில் அர்த்தமுள்ளதாக இருக்கிறது? நீங்கள் 20 வயதில் நடிக்க வந்தீர்கள். இப்போது 50 வயதாகிறது. இந்த வருடங்களில் நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? அது உங்களுக்கே தெரியும். பெண்களுக்கு பாதுகாப்பு முக்கியம் என்று சொல்கிறீர்கள். தமிழ் சினிமாவில் பெண்களின் நிலை என்ன? அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கிறதா? திரைத்துறையில் இதுவரை எந்த பிரச்சனைக்காவது போராட்டம் செய்திருக்கிறீர்களா? நீங்கள் ஏன் அதை செய்வதில்லை? பெரிய நடிகர் தானே நீங்கள். பக்கத்து மாநில திரைத்துறையில் பெண்கள் பாதுகாப்புக்காக அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டது போல் நீங்கள் அந்த முயற்சியை முன்னெடுத்திருக்கலாமே. வாரிசு அரசியல் என்று சொல்கிறீர்கள். நீங்களே ஒரு வாரிசு தானே. உங்கள் அப்பா, அம்மா, மாமா என அனைவரும் சினிமாவை சேர்ந்தவர்கள் தானே. வாரிசு என்று நீங்கள் பேசலாமா? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று சொல்கிறீர்கள். இதெல்லாம் ரொம்ப தவறு Joseph Vijay. விஜய் நல்ல நடிகர் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இந்த கூட்டத்தில் இருப்பவர்கள் கூட விஜய் ரசிகர்கள் தான். அனைவருமே விஜய் ரசிகர்கள் தான். நான் கூட விஜய் ரசிகர் தான். அதை எத்தனையோ முறை சொல்லியிருக்கிறேன். இந்த மேடையில் வைத்துக்கொண்டே உங்களை பாராட்டுகிறேன். Joseph Vijay, நீங்கள் திறமையான நடிகர் தான், ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் அரசியலில் நீங்கள் ஜீரோ. அதை எப்போதும் உங்கள் மனதில் ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள் என Bose Venkat பேசியுள்ளார். அவரது இந்த பேச்சுக்கு விஜய் ரசிகர்கள் தங்களது பதிலடியை சமூக வலைதளங்களில் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள்.